ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முருகர் பக்தராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்றைக்கி இரவு தூங்க போகும் முன்பு ஒரு 7 முறை வந்து முருகருக்கு வந்து இந்த நாமத்தை வந்து சொல்லிட்டு தூங்குங்க. கண்டிப்பாக முருகரோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு காலையில் வந்து உங்களுக்கு வந்து பொழுது வந்து நல்லபடியாக நடக்கும். ஸோ வந்து நாளைக்கு ஒரு நல்ல செய்தியும் உங்களை வந்து தேடி வரும். இது வந்து உண்மையான ஒரு விஷயம். முருகனை நம்பி வந்து நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வந்து வரும். இது வந்து உண்மை. நீங்கள் வந்து நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும். அவங்களும் வந்து இந்த பதிவை பார்த்து பயன்பெறட்டும். நேற்றும் நம்ம இரவு வந்து முருகனோட நாமத்தை வந்து சொல்லிட்டு வந்து தூங்கலான்னு சொல்லியிருந்தோம். ஸோ வந்து யாரெல்லாம் ட்ரை பண்ணீங்கன்னு தெரியலை. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்த கமெண்ட்டில் வந்து நான் வந்து நேற்றுக்குள்ள வீடியோவில் வந்து நீங்கள் வந்து என்ன வேண்டுதல் வச்சாலும் முருகருக்கு வந்து நீங்கள் வந்து காசோ பணமோ கொடுக்க தேவையில்லை, ஒரு சொட்டு கண்ணீர் மட்டும் போதும்னு வந்து நான் வந்து அந்த போஸ்ட்டில் போட்டிருந்தேன். ஸோ வந்து அதுக்கு வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு பிரதர் வந்து கண்ணீர் சிந்தியும் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக பலன் உண்டுங்க. நீங்கள் வந்து என்ன முருகருக்கு கொடுக்காட்டியும் அவரை நம்பி நம்பிக்கையோடு நீங்கள் வந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்து கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டுனதை வந்து அவர் வந்து தருவார். ஆனால் வந்து காலதாமதம் ஆகுது அப்படின்னா ஒருவேளை உங்கள் கர்ம வினைகளை பொறுத்து வந்து உங்களுக்கு வந்து அது வந்து தாமதமாகலாம். இல்லாட்டி வந்து உங்களுக்கு வந்து நல்ல நேரம் கூடி வரும் வரை வந்து அவர் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துவார். ஆனாலும் வந்து நீங்கள் வந்து நம்பிக்கையை இழக்காமல் வந்து மறுபடியும் முருகர்கிட்ட வந்து உங்கள் வேண்டுதலை வந்து பலமாக வைங்க. கண்டிப்பாக அவர் வந்து செய்வார். உங்களால் முடிஞ்ச இந்த நம்ம சொல்கிற இந்த நாமங்களை வந்து நீங்கள் வந்து நைட்டு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் குளிக்கவும் தேவையில்லை, எதுவுமே பண்ணணும், பூஜை பண்ணணும், விளக்கேற்றணும், எந்த அவசியமும் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு படுக்க போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி எழுந்து இந்த படுக்கையில் அமர்ந்து நீங்கள் வந்து உங்கள் கண்களை மூடிட்டு அமைதியாக இருக்கும்போது இந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டு வந்து தூங்குங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து காலையில் ஒரு சுப செய்தியை வந்து நீங்கள் வந்து கேட்பீங்க. இல்லாட்டி வந்து ரொம்ப நாள் அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் வரணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நாளைக்கு வந்து வியாழக்கிழமை, நாளைக்கு வந்து முருகருக்கு உகந்த நாள். நாளைக்கு வந்து முருகனுக்கு வந்து நம்ம வந்து என்ன தீப வழிபாடு பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து நீங்கள் வந்து இரவு நேரத்துலையும் ட்ரை பண்ணலாம். இரவு நேரத்தில் வந்து ட்ரை பண்ணுறது வந்து எனக்கு வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் வந்து இதை வந்து ட்ரை பண்ணலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து இப்போ வந்து நம்மளுக்கு குளிர் டைம்னால எல்லாரும் யாரெல்லாம் எழும்புறீங்கன்னு தெரியலை. ஸோ வந்து அப்படி எழும்புறதுக்கு கஷ்டமாக இருக்கிறவங்க வந்து நைட் டைம் வந்து இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ வந்து அது வந்து என்ன நாமம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான நாமம் தான். ஓம் சரவண பவா போற்றி போற்றி. இதை வந்து நீங்கள் வந்து 7 முறை சொல்லுங்கள். ஓம் சரவண பவா போற்றி போற்றி, ஓம் சரவண பவா போற்றி போற்றி. இந்த போற்றியை வந்து 2 முறை சொல்லும்போது முருகனை வந்து நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக கூப்பிடுறதுக்கு வந்து சமமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இன்னும் அழுத்தமாக அவர்கிட்ட உங்கள் வேண்டுதலை வைக்கிறீங்க அப்படின்னா ஓம் சரவண பவா போற்றி போற்றின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அவருக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது வந்து அவருக்கு வந்து கேட்கும். அந்த மந்திரத்தை வந்து 7 முறை சொல்லி முடிச்சுட்டு எனக்கு வந்து இது கிடைக்கணும்னு நான் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன். நாளைக்கு வந்து எனக்கு வந்து அந்த சுப செய்திக்கான ஒரு தொடக்கமாவது நீ வந்து தரணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வேண்டிட்டு படுத்து தூங்குங்க. நிம்மதியான தூக்கமும் வரும். கண்டிப்பாக நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து சுப செய்தியும் வரும். இது வந்து உண்மையான ஒரு விஷயம். முருகனை வந்து நீங்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ நம்புறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ கண்டிப்பாக அவர் உங்களுக்கு செய்வார். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முழு நம்பிக்கையோடு வந்து முருகனுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இதை வந்து அவர் வந்து உங்களுக்காக செய்வார். இந்த பதிவை வந்து முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெற்றிவேல் முருகனுக்கு வந்து ஒரு அரோகரா வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து முருகர் பக்தராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.